இங்க பாருங்க நண்பர்களே, ஏங்க நம்ம ஊரு koomapatti வாங்க, சொர்க்க பூமிங்க. எங்க தண்ணிய பாருங்க, எங்க கண்ணாடியா இருக்குங்க.
கொஞ்ச நாளா ஒரு ஒரு வாரமா சோசியல் மீடியால koomapatti அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்கு. யாரை பார்த்தாலும் koomapatti koomapatti கூமாப்பட்டின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் போக என் ஃப்ரெண்ட்ஸ் டே koomapatti போமா அப்படின்னு, என்னடா கூமாப்பட்டின்ற ஒரு வார்த்தையை நான் சோசியல் மீடியால அதிகமா கொஞ்ச நாள் கேள்விப்பட்டுட்டு இருக்கேன், நீங்களும் koomapatti போவோமா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களே, என்னடா இது அப்படின்னு சொல்லி கேட்கும் போதுதான் அது சொல்றாங்க, அது ஒரு ஐலாண்டா. ஐலாண்டு அதுவும் எங்க இருக்கு? நம்ம தமிழ்நாட்டுல தென் மாவட்டத்துல ஒரு ஐலாண்டு இருக்கா, koomapatti அப்படின்ற ஒரு ஐலாண்டு. என்னடா இது ஐலாண்டுனா தனியா கடலுக்குள்ளதானே இருக்கு, எப்படி ஒரு தென் மாவட்டத்துக்குள்ள ஒரு ஐலாண்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம் விசாரிச்சு பார்க்கும் போதுதான் தெரியுது.
ஒண்ணுமே கிடையாது. தென் மாவட்டத்துல koomapatti ஒரு தனி ஐலாண்டு.
இன்ஸ்டாகிராம்ல ஒருத்தவர் டார்க் நைட் அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து அவரு வீடியோ டெய்லி போட்டிருந்திருக்காரு, koomapatti வாங்க koomapatti வாங்க koomapatti வாங்க. அவர் என்ன சொன்னாரு அப்படின்றத இப்ப பாருங்க.
ஏங்க ஏங்க எங்க ஊரை பாருங்க, ஏங்க எங்க ஊர் தண்ணிய பாருங்க. ஏங்க எங்க லவ் ஃபெயிலியரா? லவ் பண்ணி டைவர்ஸ் ஆகி ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? கல்யாணம் முடிச்சு கஷ்டமா இருக்கா? கவலை விடுங்க, அதுக்கு ஒரு அருமருந்து இருக்கு. அதாங்க koomapatti மூலிகை தீர்த்தம்ங்க.
இதுல இவரு எங்க அப்படின்னு சொல்லி இழுத்தாரு பாருங்க, இதுலதான் ஹைலைட், இதுலதான் அதிகமா ரீச் ஆயிருக்காரு. அதாவது ஒரு மனுஷன் koomapatti என்ற பேரை ஒரு ஒரு வீடியோலையும் சொல்லி சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வீடியோ இல்ல ஐநூறு ஐநூத்தி ஐம்பது வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த ஐநூத்தி ஐம்பது வீடியோலையும் koomapatti koomapatti கூமாப்பட்டின்னு அந்த நேம சொல்லி சொல்லி ஒரு ஊரையே பிராண்ட் ஆக்கி விட்டுருக்காரு. இப்ப தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியால இருந்து எங்கெங்கயோ கிளம்பி இப்ப கூமாப்பட்டியை நோக்கி படையெடுத்து போக ஆரம்பிக்கிறாங்க. அவர் என்னதான் சொல்றாரு அப்படின்னா, அவர் வந்து ஊருக்குள்ள சும்மா ஒரு வீடியோ போட்டு சுத்திட்டு தர்றாரு. எங்க koomapatti வாங்க, எங்க தண்ணிய பாத்தீங்களாங்க, தண்ணி தேன் மாதிரி இருக்குங்க, எங்க ஊட்டி போகாதீங்க, கொடைக்கானல் போகாதீங்க, எங்கேயுமே போகாதீங்க, எங்க koomapatti வாங்குங்க அப்படின்ற மாதிரி. இந்த பக்கம் பாத்தீங்களா, அதாவது ஒரு பெரிய குளம் மாதிரி இருக்கு, அந்த குளத்துல குளிச்சுட்டு இருக்காரு. பின்னாடி பயங்கரமா செம்மையா அழகா மலைகள்லாம் இருக்கு. எங்க இந்த பக்கத்துக்கு பக்கத்தை பாத்தீங்களா ஊட்டி மாதிரி இருக்கு, இந்த பக்கத்தை பாத்தீங்களா கொடைக்கானல் மாதிரி இருக்கு, எங்க இந்த டெல்லி டல்லி அதெல்லாம் போகாதீங்க, koomapatti வாங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசின வீடியோ ஃபுல்லா இன்னைக்கு பயங்கரமான ஒரு மீம் மெட்டீரியலா மாதிரி இருக்கு நம்ம தமிழ்நாட்டு பசங்களுக்கு. நம்ம தமிழ்நாட்டு பசங்களை பத்தி உங்களுக்கு தான் தெரியுமா, எவனுமே வேலை வெட்டி இல்லாம ப்ரெஷர் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகி சுத்திக்கிட்டு இருக்கான். இவங்களுக்கு ப்ரெஷரை ரிலீஸ் பண்றதே இந்த டூர் அப்படின்ற ஒரு விஷயம் தான். இப்ப இவரோட ரீல்ஸை பார்க்க அவன் பைக்ல பெட்ரோலை போட்டுக்கிட்டு ஜோடி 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 ஜோடி, அதாவது பசங்க எல்லாரும் கிளம்பிக்கிட்டு கூமாப்பட்டியை நோக்கி படையெடுத்து போக ஆரம்பிச்சாங்க. சரி, அந்த koomapatti எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்தா இது ஒரு அற்புதமான பிளேஸ். நானும் சொல்றேன், அந்த வீடியோலாம் பார்க்க ரொம்பவே அழகா ரம்யமா இருக்கு. இப்ப நம்ம கொடைக்கானல் போவோம், இப்ப குணாக்கே வந்து மஞ்சுமல் பாய்ஸ் படத்துக்கு அப்புறம் பயங்கரமா ட்ரெண்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் குணாக்கவே வீக் ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு அந்த இடத்த நாசமாக்கிட்டாங்க நம்ம மக்கள். ஆனா அந்த koomapatti பார்க்கவே அவ்வளோ அழகா செழிப்பா பச்சை பசேர்னு தண்ணி மலை ஏதோ சொர்க்கம் மாதிரியே இருந்துச்சு அந்த வீடியோவெல்லாம் பார்க்கும்போது. அதெல்லாம்
ஆனா நான் சொல்றேன் தமிழ்நாட்டு மக்களே, வாழ்க்கையில ஒரு தடவையாவது எங்க ஊரு கூமாப்பட்டிக்கு வாங்க. ஏங்க எங்க ஊரு koomapatti மாதிரி வேர்ல்டுல எங்க இருக்காங்க? எங்க பேக்ரவுண்ட பாருங்க, எங்க கைப்புழு வானத்தை பாருங்க, காத்த பாருங்க, புல்ல பாருங்க, எங்க எப்படி இருக்கு, எங்க தரமா இருக்கு, மிரட்டி விட்டுருவோம். எங்களை மாதிரி இந்த சொர்க்க பூமி எங்க இருக்கா? koomapatti தனி ஐலாண்டுங்க. குமா.
பார்க்கும்போது நம்மளும் இந்த இடத்துக்கு நேர்ல போனா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசைப்பட்டு எனக்கே ஒரு ஆசை வந்துருச்சு. இப்ப நிறைய பேர் அந்த மாதிரி ஆசைப்பட்டு நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்ல பசங்க நம்ம பசங்க ஃபுல்லா ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க கூமாப்பட்டிக்கு. இந்த koomapatti Virudhunagar மாவட்டத்துல இருந்து, அதாவது வேற ஒரு ஊர் சொல்றாங்க, விருதுநகர் மாவட்டம் தான் சொல்றேன், விருதுநகர் மாவட்டத்துல koomapatti அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. இந்த கூமாப்பட்டியில இப்போ இன்னொரு ஒரு பிரச்சனை வேற போயிட்டு இருக்கு. இப்ப ரெண்டு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் வந்து வெளியே வந்துச்சு. நாற்பது பேரை வெறிநாய் கடிச்சிருக்கு கூமாப்பட்டியில. அது என்ன காரணம் அப்படின்னா வெறிநாய் தொல்லை அதிகமா போயிருக்கு. அதனால கிட்டத்தட்ட நாற்பது பேர் இப்ப ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. அதுல உள்ளூர்காரங்களும் இருக்காங்க, வெளியூர்காரங்களும் இருக்காங்க. சரி, koomapatti மக்கள் இதை நினைச்சு சந்தோஷப்படுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா மோஸ்ட்லி சந்தோஷப்படுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்துல, அதுவும் தமிழ்நாட்டுல தென் மாவட்டத்துல ஏதோ ஒரு மூலையில கிடந்த ஊரை இன்னைக்கு உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சிருக்காரு அந்த மனுஷன். சோ அதனால மக்கள் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஆனா அவங்களுக்கு இன்னொரு ஒரு கவலையும் இருக்கு. இவ்வளவு அழகா, அதாவது என்ன சொல்றது, அதாவது நம்மளுக்கு ஃபால்ஸ்ல குளிக்கணும்னு ஆசை வரும், அங்கே ஃபால்ஸ் இருக்கு. டேம்ல குளிக்கணும்னு பசங்களுக்கு ஆசை வரும், அங்கே டேமும் இருக்கு. சரி, ஒரு ட்ரெக்கிங் போகணும் காட்டுக்குள்ள அப்படின்னு ஒரு ஆசை வரும், அதுவும் இருக்கு. அங்க மலைகளுக்கு நடுவுல பாறைகளுக்கு நடுவுல தண்ணி ஓடியாரும், அதுல குளிக்கணும்னு பசங்களுக்கு ஆசை இருக்கும், அதுங்க இருக்கு. பம்பு செட் வேணுமா, அதுங்க இருக்கு. வயல்வெளி வேணுமா, அதுங்க இருக்கு. நொங்கு, அதாவது அவர் நொங்கு வெட்டிட்டு எல்லாம் நிறைய வீடியோ போட்டார். அந்த நொங்கு மரம் நொங்கு வேணுமா, நொங்கு நம்ம டைரக்டா மரத்துல ஏறி வெட்டி குடிக்கிற அளவுக்கு அங்க இருக்கு. தென்னை மரம் வேணுமா, இளநீ இருக்கு. இந்த மாதிரி இருக்கிற பசங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய எல்லா ஐட்டமுமே அந்த கூமாப்பட்டியில இருக்கு. நான் ஒரு வீடியோ ஃபுல்லா ஐடிக்குள்ள போய் பார்த்தேன். மனுஷன் வாழ்க்கைய ரசிச்சு அப்படியே என்ன சொல்றது, அவர் ஆரம்ப காலகட்டத்துல இருந்து வீடியோ போட்ட எல்லா வீடியோவுமே அந்த கூமாப்பட்டியை மட்டும்தான் வச்சு மெயின்டனா போட்டிருக்காரு. கூமாப்பட்டியே நம்ம ட்ரெண்ட் ஆகணும், கூமாப்பட்டியே ட்ரெண்ட் ஆகணும். அதாவது எதுக்குன்னு தனியா ட்ரோன் கேமரா இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நாலு பசங்களை கூப்பிட்டுக்கிட்டு ரோட்ல நின்றுகிட்டு ஏங்க இப்ப வாங்க கூமாப்பட்டியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேமரா தூக்குறாரு. அந்த ஊரே பார்க்க வந்து அவ்வளவு அழகா இருக்கு, பயங்கரமா இருக்கு, சூப்பரா இருக்கு. அந்த அளவுக்கு அவரோட ஊரை வந்து இன்னைக்கு அந்த மனுஷன் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டாரு. ஆனா சத்தியமா சொல்றேன், இதனால வர அந்த மனுஷன் பேரு எனக்கு தெரியாது. ஏன்னா எந்த இடத்துலயுமே அவரோட பேரை நான் மென்ஷன் பண்ணியே பார்க்கல. koomapatti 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 இதுதான் இன்னைக்கு பசங்க ஃபுல்லாமே இவங்களுக்கு என்ன சொல்றது, கூமாப்பட்டியை நோக்கி படையெடுத்து போக ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம பசங்க. அதுவும் அவர் அந்த ஊருக்கு எப்படி எல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாரு அப்படின்னா, எங்க உங்களுக்கு ப்ரெஷரா இருக்கா, koomapatti வாங்குங்க, நாலு புள்ள பத்து சந்தோஷம் இல்லையா, koomapatti வாங்குங்க, பரீட்சையில பாஸ் ஆகணுமா, டென்த்து டுவெல்த்து காலேஜ் டிகிரி எல்லாம் பாஸ் ஆகணுமா, koomapatti வாங்குங்க. உடம்பு வலிக்குதா, koomapatti தண்ணியில குடிங்க. உடம்புல ஏதாவது பிரச்சனையா, koomapatti தண்ணியை குடிங்க, தண்ணி தேன் மாதிரி இருக்குங்க. அப்படி இப்படின்னு ஏதேதோ சொல்லி இன்னைக்கு அவர் தான் கூமாப்பட்டியவே அப்படி தூக்கி நிப்பாட்டி இருக்காரு. மக்களை நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த koomapatti இப்ப தமிழ்நாட்டுல ஏதோ விஷயங்கள்லாம் ட்ரெண்ட் ஆகுது. சில பேர் பைத்தியக்காரங்க மாதிரி என்னென்னமோ பண்றாங்க. டாக்டர் அப்படின்ற பேர்ல இந்த என்ன சொல்றது, சரி ஓப்பனா சொல்லல, இந்த மாதிரி எதேதோ பேசி கெட்ட கெட்ட வார்த்தையில பேசி, அது மட்டும் இல்லாம என்ன சொல்றது, ட்ரெஸ் எல்லாம் ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு கொஞ்சம் அரைகுறையா அப்படிலாம் இந்த காலத்துல ட்ரெண்ட் ஆகுற மக்கள் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ஒரு தவறு அவர் அந்த ஊர் மேல வச்ச பாசத்தை பாருங்க, எந்த அளவுக்கு அவர் பாசம் வச்சிருக்காரு அந்த ஊர் மேல அப்படின்னு. எல்லாருக்குமே அவன் அவனுக்கு அவன் சொந்த ஊரை வந்து எந்த ஊர்ல போனாலும், அதாவது கடல் தாண்டி போய் வெளிநாட்டுல போனாலும் நான் இந்த ஊருக்காரன்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் கெத்தா சுத்துவோம். அந்த அளவுக்கு வந்து பாசம் வந்து அவங்களுக்கு ஒரு ஊர் மேல அந்த அளவுக்கு பாசம் இருக்கும். இன்க்ளூடிங் எனக்கும் என்னோட ஊர் மேல பாசம் இருக்கும், நான் பரமக்குடிக்காரன். சோ இந்த மாதிரி எல்லாருமே அவங்கவுங்க ஊரை வந்து தூக்கி தூக்கி நிப்பாட்டும் போது நம்ம ஊரை நம்ம மூலியமா ட்ரெண்ட் ஆக்கணும், பெருசாக்கணும் அப்படின்ற ஆசை எல்லாத்துக்குமே இருக்கும். அது மாதிரி இவரு அந்த ஊர் மேல வச்ச பாசத்தை இன்னைக்கு உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சிருக்காரு. கண்டிப்பா சொல்றேன், இவர் மட்டும் அந்த இடத்துல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த koomapatti அப்படின்ற ஒரு இடமே நம்ம நிறைய பேத்துக்கு தெரியாம இருந்திருக்கும். சரி, தமிழ்நாட்டுல koomapatti தான் இந்த மாதிரி ஒரு இடம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னா எக்கச்சக்க இடம் இருக்கு. அதுதான் அப்படியே அழகா இருக்கிறதா நம்மளுக்கு நல்லதே தவிர இந்த மாதிரி மக்கள் ஏற ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சு சோழி. ஆனா என்ன பண்றது, நம்ம பக்கம் நம்ம பசங்க வந்து ப்ரெஷர் தாங்க முடியாம, இருக்கிற ஒர்க் ப்ரெஷர் தாங்க முடியாம இந்த மாதிரி koomapatti, Kodaikanal, ஊட்டி அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு இடத்த நோக்கி படையெடுத்து போக ஆரம்பிச்சுட்டு தான் இருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு இப்ப கொடைக்கானல்லாம் ஒரு காலத்துல வந்து சூப்பரா இருந்துச்சு, உண்மையாவே சொல்றேன். இப்போ அந்த இடம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரோடு போடணும், மக்கள் அதிகமா போக்குவரத்து வந்து அதிகமா ஆரம்பிக்க வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இயற்கையை அழிச்சிட்டு அந்த இடத்துல ரோட போடுறாங்க. கடைகள் வந்து அதிகமா கட்டணும் அப்படின்றதுக்காக இரு இருக்கிற இயற்கை வளங்களை ஃபுல்லா, மரங்களை ஃபுல்லா வெட்டி, மலைகளை ஃபுல்லா குடஞ்சு குத்தி உடைச்சு அந்த இடத்துல வந்து இப்ப வந்து ஆஹ் கடைகளை கட்டுறாங்க. இந்த மாதிரி எந்த ஒரு இடம் அழகா இருக்கோ அந்த இடத்த அழகா இருக்கிறனால மக்கள் சுத்தி பார்க்க போய் அந்த இடத்த பூரா அழிக்கிறாங்க. இப்ப கூமாப்பட்டியோட நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு koomapatti டிராவல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் koomapatti அப்படின்ற ஒரு வேனையே ரெடி பண்ணி டிராவல்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்காரு. டூரிஸ்ட் கைடு நிறைய பேர் கூமாப்பட்டியில இருக்காங்க. ஏன் நம்ம ஊர்ல இருந்து நிறைய பேர் மைக்கை தூக்கிட்டு போய் அவரை இன்டர்வியூ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவரும் அங்க எந்த விஷயத்த மாதிரி பேசுறாங்க எங்க அப்படின்ற மாதிரி அதே ஒரு டோனை தான் கொடுக்குறாரு. ஏன் அதாவது விக்ரம் படத்துல நம்ம அவங்க பேர் எனக்கு மாயாவா, அவங்க வந்து ஒரு மோர்னிங் தீம் வந்து போட்டிருப்பாங்க. ஆ ஊ ஆ ஊன்னு வந்து அனிருத் வந்து போட்டு விளையாடி இருப்பாரு. அதை அந்த மோர்னிங்கை விட தான் இவரோட மோர்னிங் வந்து பயங்கரமா இருக்கு அப்படின்ற மாதிரி அது ஒரு பேச்சா வேற வந்து அது ஒரு சைடு மீம் மெட்டீரியலா பயங்கரமா போயிட்டு இருக்கு. என்னடா சன்னி லியோனு, என்னடா ஜானி சின்ஸ் அப்படின்ற மாதிரி. சோ koomapatti அப்படின்ற ஒரு வார்த்தை தமிழ்நாட்டுல இப்ப அதிகமா ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன் நீங்க koomapatti போறதுக்கு ஐடியால இருக்கீங்களா இல்லையா அப்படின்றதையும் நம்ம பசங்க கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாம koomapatti போயிட்டு வந்து இந்த வீடியோ பாக்குறீங்களா, koomapatti எந்த அளவுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன் ரெண்டு மூணு டிப்ஸை கொடுத்துருப்போங்க. ஏன்னா நாங்களும் அடுத்து koomapatti போகலான்னு பிளான் பண்ணி வச்சிருக்கோம். Tata, bye bye, see you.